தல Ajith தோட 63வது படத்தை யார் வந்து டைரக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் தகவல் வந்து இப்போ வெளியே இருக்குது. ஸோ அது யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், துணிவு படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் இப்போ தல Ajith அவர்கள் மகிழ் திருமேனி இயக்கத்தில் vidamuyarchi படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெளிவாகவே தெரியும். இந்த நிலையில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, vidamuyarchi படத்தை தொடர்ந்து தல Ajith அவர்களோட 63வது படத்தை வந்து யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரசிகர்கள் மத்தியில் பரவலாகவே இருந்துட்டு வந்தது. இந்த நிலையில் தல Ajith தோட 63வது படத்தை வந்து இயக்க போகிற டைரக்டர்கள் லிஸ்ட் வந்து பயங்கரமாக வந்து பரிசீலனை செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் தல Ajith அவர்கள் வந்து ஆதிக் ரவிச்சந்திரனை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பூஜை வந்து சைலண்டாக பொங்கல் அன்னைக்குன்னு வந்து முடிஞ்சிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஏப்ரல் அல்லது மே மாதம் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை வந்து தெலுங்கு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் தயாரிக்க போறாங்க. இன்னும் இந்த படத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களோட தகவல் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.